மயிலாடுதுறையில் பிரசித்தி பெற்ற ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருஇந்தளூரில் பரிமள ரங்கநாதர் ஆலயத்தில் பங்குனி உத்திர பெருவிழாவை முன்னிட்டு தெப்ப உற்சவம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை திருஇந்தளூரில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததும் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் இருபத்தி இரண்டாவது ஆலயமுமான பரிமள ரங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. காவிரிக்கரையில் பெருமாள் பள்ளி கொண்டிருந்த நிலையில் அமைந்துள்ள பஞ்ச அரங்க ஆலயங்களான ஸ்ரீரங்கப்பட்டினம், ஸ்ரீரங்கம், சாரங்கம், அப்பாதுரங்கம் என்ற வரிசையில் ஐந்தாவது பஞ்சரக சேஸ்திரமாக பரிமள ரங்கநாதர் ஆலயம் அழைக்கப்படுகிறது. புகழ்பெற்ற இந்த ஆலயத்தில் ஆண்டு பங்குனி உத்திர பெருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தெப்ப உற்சவம் இன்று இரவு நடைபெற்றது. இதனை முன்னிட்டு உற்சவர் பரிமள ரங்கநாதர் தாயாருடன் ஆலய தெப்பக்குளமான சந்திர புஷ்கரணியில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்திற்கு எழுந்தருளினார். தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க தெப்பம் மூன்று முறை தெப்பக்குளத்தில் வலம் வந்தது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.